கும்பராசி எப்படி இருக்காங்க பாருங்க. கும்பத்துக்காரவங்க இப்ப என்ன நிலைமையில இருக்காங்க கும்பராசி. ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராம் இடம். மனைவியிடமும் மகளிடமும் விட்டு கொடுத்து செல்லும் ஆண்கள் பெண்கள் கும்பராசி நேயர்கள். எதிலும் தோற்றலும் இல்லை, அவர்கள் தோற்க விட்டதும் இல்லை. எதிலும் தோற்றலும் இல்லை, அவர்கள் தோற்க விட்டதும் இல்லை. அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு நஷ்டம், அவ்வளவு புலம்பல், அவ்வளவு கதறல் கும்பராசி நேயர். சாமி சரவணன் பேசுறேங்க சாமி. எங்க அண்ணனுக்கு முப்பத்தொம்போது வயசு, எனக்கு முப்பத்தேழு வயசு. எங்க அண்ணன் சதயம், நான் அவிட்ட நாலாம் பாகம், திருமணம் ஆகலை. முப்பத்தஞ்சு பேர் என்று சொல்லிட்டு இருக்காங்க. திருவிசநல்லூர் அருள்மிகு காசிக்கு வீசம் திருவிசநல்லூர். எனக்கு ஃபோனில் கேளுங்க, உங்களுக்கு அட்ரஸ் தர்றேன், ஃபோன் நம்பர் தர்றேன். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபின்னி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் பெற்று நீங்கள் இருக்க வேண்டும். எல்லா தனங்களோடும் இருக்க வேண்டும். ஏன்னா கண்ணீர் வடிக்கிறதுல ஏற்கனவே கும்பராசி ஏழரை நடக்குது மட்டும் இல்லை, அந்த ஏழரை நடக்கக்கூடிய வீடு யார் வீடு? அவருக்குரிய வீடு. இதுதான் பெரிய சிக்கல். ஏற்கனவே அவருக்குரிய வீடு, ராசிநாதன் அங்கேதான் இருக்கார், மகரத்து கும்பத்துக்குரியவர் அங்கேதான் இருக்கார். ஆனா மேசத்தை விட கடகத்தை விட கன்னியை விட விருச்சகத்தை விட கும்பக்காரவங்க கண்ணீர் சிந்துறாங்க. நானும் ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறேன். அம்மா திட்டுறா, வர்ற நேரமெல்லாம் புக்கா வச்சு படிச்சுக்கிட்டே இருக்கீங்களா, இன்னும் கண்டுபிடிக்க முடியல, இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அவ்வளவு இருக்குது கும்பராசிக்கு. இத்தனைக்கும் இருக்கிற ராசியில மிக அளவு குறைந்த அளவு ராசி கும்பராசி. ஏற்கனவே கும்பம் கலசம், கோபுர கலசம், பாப விமோசனம். அப்ப கலசம் ஏற்கனவே மற்ற அகண்ட விரிந்த காவேரின்னு சொல்ற பார்த்தீங்களா? திரு ஈங்கோய்மலை, திரு ஈங்கோய்மலை பொன்னியாறு காவேரி என்ற என் அன்னை பொன்னியாறு அகன்ற காவேரி. அதான் அந்த மாதிரி இல்லை, இது குறுகிய காவேரி. கும்பம் குறுகிய இருக்கிற பன்னெண்டு ராசியில குறைந்த அளவுள்ள ராசி. ஏற்கனவே அவரும் இப்படி இருப்பார், கூனி குறுகி இருப்பார். என்னங்க அடிக்கிறீங்க, வாங்கி சொல்றீங்களா, வாங்கி கொட்டுறீங்களா, கொட்டுங்க. சனீஸ்வரன் இல்லையா, பணிந்து தாழ்ந்து பின் உயரக்கூடியவர். பணிவு யாருன்னா சனீஸ்வரன் தான்.
துணிவு யாருன்னா செவ்வாய் தான். கனிவு யாருன்னா சந்திரன் தான். பார்த்தீங்களா? ஆக கும்பராசி நேயர்களுக்கு தசாபத்தியை பார்த்துக்கோங்க. உங்க ராசிநாதன் இப்போ உங்க வீட்டில் தான் இருக்கிறார். இந்த மாசத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இந்த மாசம் மட்டுமல்ல, ஜென்மச்சனி. வயதை பாருங்க, வயதை பாருங்க, படிப்பை பாருங்க, தொழிலை பாருங்க, பார்ட்னர்ஷிப்பை பாருங்க, துணைவியை பாருங்க, குழந்தைகளை பாருங்க, அவங்களுக்கு வயதை பாருங்க. இப்படியெல்லாம் கணக்கிட்டு பார்த்தா தான் அவசரப்படாம, ஆதங்கப்படாம, கோபப்படாம, வேகப்படாம, சினப்படாம, பணிந்து தாழ்ந்து வணங்கி அந்த நிர்மால்யம் இருக்கக்கூடிய சனீஸ்வரனை வணங்குங்க, விநாயகர் பெருமானை வணங்குங்க, விநாயகர் பெருமானை வணங்குங்க, ஆஞ்சநேய பெருமானை வணங்குங்க, பைரவநாதனை துதிங்க, பைரவநாதனை பிடிச்சுக்கங்க, பைரவநாதனை பிடிச்சுக்கங்க. எதிரியின் அச்சம் நீங்கும் உன்னை வேண்டினால், ஏற்றம் யாவும் வந்து சேரும் உன்னை வான். தேய்பிறை அஷ்டமி திதியில் உன்னை தேடி வந்தேன்னு சொல்றாருல. தொழிலுக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி வாணி, தொழிலுக்கு அதிபதி பைரவர், பைரவி. பைரவியை பைரவனை வழிபடுங்க. அந்த காலபுருஷனுக்கு அப்பாற்பட்ட சக்தி உண்டு. காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய இறைவன் அவர்தான். அதனால நிச்சயமாக சனீஸ்வரனுடைய குருவும் அவர் தானே, காலபுருஷன், கால பைரவர். அப்போ அந்த தாக்கமெல்லாம் உங்களுக்கு நீங்கிரும், அந்த தாக்கமெல்லாம் நீங்கிரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழாம் இடம் ரொம்ப கவனமாக இருக்கணும், பார்ட்னர்ஷிப்பு கவனமாக இருக்கணும், தொழிலில் கவனமாக இருக்கணும், போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். அப்போ கண்டிப்பாக மகர ராசியும் கும்பராசிக்காரங்களும் சனீஸ்வரன் சம்பந்தப்பட்ட விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, புரட்டாசி மாதம் சனிக்கிழமை போடுறோம்ல, இப்படிப்பட்ட பாருங்க. சுந்தரகாண்டம் படிங்களே, சுந்தரகாண்டம் படிங்க, சுந்தரகாண்டம் படிங்க. எல்லாமே தடையை அடியனை பொறுத்தவரையில் நிச்சயமாக கும்பராசி நேயர்களுக்கு புதுசாக எதுக்கும் செய்யாதீங்க. புதுசாக தொழிலோ, புதியதாக எதையும் ஆரம்பிக்கிறதோ, புதிதாக ஃபண்டு போடுறதோ, புதிதாக செட் ஃபண்டு போடுறதோ எந்த இதுவும் செய்யாதீங்க. இருப்பதை வைத்து சிறப்புடன் செய்வதுதான் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பு. இன்னும் அடுத்து வரையும் விரைய உங்களுக்கு அடுத்து வேற இருக்குது, அடுத்து வேற இருக்குது, உங்களுக்கு பாதச்சனி இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். திருமணம் நடக்கும், திருமணம் குருநாதர் கண்டிப்பாக கொடுத்துருவார்.